வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கொக்கிரகுளம் சுமங்கலி சகுந்தலா மண்டபத்தில் தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவை நடத்தும் தென் மாவட்ட பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கல்வி பாராட்டு விழா மற்றும் நலிந்தோர் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெறுகிறது. இதில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி ஆகிய மாவட்ட தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவை கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வ உ சி இளைஞர் பேரவையின் சார்பாக நாங்கள் எங்கள் சமுதாய சார்ந்த குழந்தைகளுக்கு கல்வி நலத்திட்டங்களையும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்க படித்த அதிக மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறோம். அதே நேரத்தில் எங்களது ஐயா கல்யாண சுந்தரம் பிள்ளை அவர்கள் அவர்களுக்கு பாராட்டு விழாவும், வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் புதல்வர்
சிதம்பரம்
சிதம்பரம் அவர்களுக்கு பாராட்டு விழாவும் நாங்கள் நடத்த இருக்கிறோம்.
தமிழ்நாடு வஉசி மாநில தலைவர் வஉசி
எ- எங்கள் தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவையின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
மாநில தலைவர் மாநில தலைவர் மின்னல் பிள்ளை வருவார்.
மாநில தலைவர் முன்னேற்பிள்ளை அவர்கள் தலைமையில் நாங்கள் எங்கள் திருநெல்வேலியில் வைத்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
அனைவரும்
அனைவரும் சமுதாய பெருமக்கள், பொதுமக்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ளும்படி அ- அனைத்து அரசியல் பிரமுகர்கள் அனைவரையும் வருக வருக என நாங்கள் வரவேற்கிறோம்.
அனைத்து அரசியல் கட்சி.
நன்றி, வணக்கம். தமிழ்நாடு வ உ சி இளைஞர் பேரவை தென்மண்டலத்தின் சார்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி நான்கு மாவட்டங்களை சார் சேர்ந்து நாங்கள் தென் மாவட்ட திருநெல்வேலியில் வைத்து இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். தென் மாண்டல தலைவராக அண்ணன் சங்கர் அவர்களும், தென் மான் தென்மண்டல துணைத் தலைவராக சிவநாதன் நானும், தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக தங்கமாரிப்பனும் இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.